அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஆஷூரா நாளில் அல்லாஹ் ஏற்படுத்திய அதிசயங்களின் மூலம் நமது துஆவை கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஆமீன் கூறுங்கள். இந்த துஆவிற்கு ஆமீன் கூறுவதின் காரணமாக நம்முடைய சில தேவைகளாவது நமக்கு பூர்த்தியானால் அதுவே நமக்கு போதுமானது. இன்னும் இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் முஹர்ரம் மாதம் முடியிற வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் ஆமீன் கூறுங்க. இதனுடைய சிறப்புகளை நாம் அடைந்து கொள்ளலாம். இன்னும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருமே எல்லா மக்களுக்காகவுமே நீங்கள் துஆ செய்யுங்க. எல்லோருடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு துஆவை மட்டும் நீங்கள் கேளுங்க. ஏன்னா ஒருவர் செய்யக்கூடிய துஆவை விட பலர் செய்யக்கூடிய துஆ உடனடியாக கபூலாகும். எப்போவுமே கூட்டு துஆவிற்கு சக்தி அதிகம். எனவே நாம் எல்லோருமே நம் அனைவருக்காகவுமே துஆ செய்து கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோவில் ஆஷூரா நாளன்று அல்லாஹ் ஏற்படுத்திய அதிசயங்களை புகழ்ந்து நம்முடைய ரப்புக்கிட்ட நம்ம துஆவை கேட்குறோம். அதனால் நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். இன்னும் நம்ம மற்றவங்களுக்காக ஒரு துஆவை கேட்டுட்டு நம்முடைய துஆக்களை நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதில் எந்த விதமான தடைகளும் இருக்காது. இன்னும் நமக்காக ஒரு வானவர் நியமிக்கப்பட்டு இவர் மற்றவங்களுக்காக என்ன துஆவை கேட்குறாரோ அதே போல் இவருக்கும் கொடிய அல்லாஹ் அப்படின்னு நமக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அனைத்து உம்மத்துக்களுடைய துஆக்களுக்கும் பதில் கொடிய அல்லாஹ், அனைவரும் கேட்கக்கூடிய துஆவை கபூலாக்கிய அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய எல்லா துஆக்களுக்கும் ஆமீன் சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடம் முழுவதும் இன்னும் வாழ்நாள் முழுவதும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவிற்கும் அல்லாஹ் பதில் கொடுக்கட்டும். இப்போ அந்த துஆக்களை நம்ம பார்க்கலாம். ஆஷூரா நாளன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை ஏற்று அங்கீகரித்த அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று நபி நூஹ் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய கப்பலை பாதுகாவலுடன் ஜூதி மலைக்கு மேல் நிம்மதியுடன் தரிப்படித்து வைத்த அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று நம்ரூத்துடைய நெருப்பை விட்டும் இப்ராஹீம் அலைஹிவஸல்லம் அவர்களை ஈடேற்றமாக்கி வைத்த அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்களை அவர்கள் கூட்டம் குடும்பத்தினருடன் ஒன்று சேர்த்த அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று ஐயூப் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு நோய்களை முற்றிலுமாக நீக்கிய அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று நபி யூனுஸ் அலைஹிவஸல்லம் அவர்களை மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கி இன்னும் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்வை கொடுத்த அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று நபி தாவூத் அலைஹிவஸல்லம் அவர்களது பாவங்களை பொறுத்தருளிய அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று மூசா அலைஹிவஸல்லம் அவர்களுடைய துஆவையும் இன்னும் நபி ஹாரூன் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய துஆவையும் அங்கீகரித்து அருள் புரிந்த அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று நபி ஹிலுர் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு மெய்ஞான அறிவுகளை அதிகமாக்கி அருளிய அல்லாஹ்வே, ஆஷூரா நாளன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது மகன் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய அல்லாஹ்வே. ஆஷூரா நாளன்று எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகச் சிறப்புடன் உதவிகளை அளித்த அல்லாஹ்வே. ஆஷூரா நாளன்று சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்த அல்லாஹ்வே. ஆஷூரா நாளன்று தௌராத், ஜபூர், இன்ஜீல் மகத்துவமிக்க புர்கான் வேதங்களை இறக்கி அருளிய அல்லாஹ்வே. ஆஷூரா நாளன்று ஜிப்ராயில், மீகாயில், இஸ்ராயில், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர்களை படைத்த அல்லாஹ்வே. ஆஷூரா நாளன்று அர்ஷையும் குர்ஷியையும் லௌஹையும் கலமையும் படைத்த அல்லாஹ்வே. ஆஷூரா நாளன்று சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்த அல்லாஹ்வே. ஆஷூரா நாளன்று 7 வானம் 7 பூமிகளை படைத்த அல்லாஹ்வே. எங்கள் நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தரக்கூடிய வல்லமை மிக்க அல்லாஹ்வே, கிருபையுள்ள அல்லாஹ்வே, எங்களுடைய நாட்ட தேட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவாயாக. தீமைகள் பொல்லாங்குகள் அனைத்தையும் அகற்றி நிவர்த்தி செய்கின்ற நாயனே, எங்கள் தீமைகளையும் பொல்லாங்குகளையும் நிவர்த்தி செய்தருள் புரிவாயாக. மேலும் இவ்வுலகத்தின் ஆபத்துக்கள் தீங்குகளை விட்டும் பயங்கர சோதனைகளை விட்டும் பலாய் முசீபத்துக்களை விட்டும் பீடை பிணி வியாதிகளை விட்டும் எங்களை காப்பாற்றியருள்வாயாக. மேலும் கபருடைய வாழ்வு இன்னும் மறுமை வாழ்வில் ஏற்படக்கூடிய பயங்கரங்கள் தண்டனைகள் அமளிகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. என்றென்றும் நிலைத்திருப்பவனே, நித்திய ஜீவனே, இவ்வுலகில் நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் இன்னும் நிம்மதியான வாழ்வையும் இன்னும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய வாழ்வையும் எங்களுக்கு அருள் புரிவாயாக. இன்னும் நல்லோர்களில் ஒருவராக எங்களை எழுப்புவாயாக. நன்மை தீமை நிற்கக்கூடிய தராசிலே நன்மையின் தட்டு கனமானதாக இருக்கக்கூடிய அமலை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவாயாக. இன்னும் கேள்வி கணக்கை லேசாக்கி எங்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தை எங்களுக்கு அருள் புரிவாயாக. மகத்துவம் மிக்கவனே, சங்கை மிக்கவனே, தீர்ப்பு நாளின் அதிபதியே, உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். எங்கள் இந்த துஆக்கள் அனைத்தையும் எங்களுக்கு கபூலாக்கி தருவாயாக. இந்த வருடம் முழுவதும் நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தையும் எங்களுக்கு பூர்த்தி செய்து தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருமே இரு உலக வாழ்விற்காகவும் துஆ செய்து கொள்ளுங்க. இரு உலகிலும் எங்களுக்கு சிறப்பை கொடு யா அல்லாஹ்னு நீங்கள் கேளுங்க. இதற்கு பிறகு உங்களுடைய முக்கியமான தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக இந்த நாளில் இந்த புனித மாதத்தில் நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். அனைவருடைய துஆவையுமே கபூல் செய்வான். இன்னும் இதை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் ஆமீன் சொன்ன அந்த காரணத்திற்காக அந்த கூட்டு துஆவின் பரக்கத்தால் நம் அனைவருடைய துஆவையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான்.
இன்னும் இந்த வீடியோவை அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். அந்த நன்மையின் காரணமாக கூட அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.